ஒரு சுச்சுவேஷனுக்காக நம்ம என்ன பில்ட் பண்ணிக்கிறோம், நீங்க எல்லாம் முறை பொண்ணு.
மணிமேகலை என்னடா வெக்கமா?
ஏ முறை பசங்க தான் நிக்கிறாங்க.
வெக்கங்களா? இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
இப்போ நீங்க என்ன பண்ணலாம், இவர்கிட்ட இந்த டேலண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், அதை அவர்கிட்ட இருந்து நான் பார்க்கணும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இங்க இருந்து ஆரம்பிங்க, கொடுங்க.
Orange colour shirt.
வருது, வருது.
நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இதுதான் ஊதுகோலியா?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
ஊது கொல்லி, ஊதி கொல்லுவது. ஆ. ஆகா. அங்கிட்டு இருக்கவனுக்கெல்லாம் நான் கேரண்டி இல்ல.
ஐயோ போச்சே.
ஃபர்ஸ்ட் ரோல சென்டர்ல இருக்காருல்ல
சார், இந்த முறை பையனை தான் சார் நானும் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு யாரெல்லாம் இந்த முறை பையனை சூஸ் பண்ணி வச்சிருந்தது?
இது வரைக்கும் சூஸ் பண்ணல, பட் ஒரு வெக்கப்பட்டதுக்கு அப்புறம் சூஸ் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு சார்.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
தம்பி நீங்க சிங்கிளா டேக்கனா? டேக்கனா.
ஏறுது நாங்காலி நாங்காலி.
என்ன என்ன இதெல்லாம்? சும்மா.
நாங்காலி நாங்காலி.
வாங்க, எதையாவது ஒண்ணு எடுத்து சுத்துங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? ஒரு விளம்பரம்.
நீங்க தான் சூஸ் பண்ணீங்க, நீங்க ஏதாவது சுத்தி பாக்குறீங்களா? மைக் மைக் வாங்கிக்கோங்கம்மா. ஆனாலும் நீ மௌனே, மைக் இருக்கு பின்னால வாங்கிக்கோன்னு சொன்னா கிடுகிடுன்னு கொண்டே கொடுக்குறேன்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
தூக்கி பாருங்க, நீங்க வாங்க, சும்மா தூக்கி பாருங்க. ஆ, கொடுங்க, நீ வாங்கிக்க.
பண்ணுங்கடா பண்ணுங்கடா.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
மைக் வாங்கிக்கல.
அடிப்பாங்க சார் வீட்ல.
எது?
இருபது ஐட்டம் ஊரு ஊரா போய் கத்துட்டு வந்த வீர விளையாட்டு வீரர் கடைசியில வீட்டுல அடிப்பாங்க சார் அப்படிங்கிறாங்க.
என்ன இதெல்லாம்? சும்மா.
இதெல்லாம் மினிமம் ஒரு டென் இயர்ஸ் ட்ரைனிங் தான் தூக்க முடியாது.
புரிஞ்சா புரிஞ்சா புரிஞ்சா? யாராலும் இதை தூக்க முடியாது, நீ சொன்னதுக்காக செய்யறேங்கிறாப்ல.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அதானடா? அதானாமா.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒத்த கையில, ஒத்த கையில.
சூப்பர்.
ரிஸ்டோட ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. One then two.
கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி.
ஏய் ஏன் போற ஏன் போற?
ஏய் நான் தான் எடுத்து விட்டேன்.
இருபத்தஞ்சு கிலோ இத அசால்ட்டா பண்ணாப்ல. இது இத்துணுண்டு அந்த பிள்ளை பக்கத்துல இருக்க டப்புன்னு இடிச்சு விட்டாப்ல. பதட்டம்
இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க.
எப்படி இருந்துச்சு?
இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல சார்.
இல்ல நானே பயப்படாம தான் நின்னேன். ஏன்னா நீ நிக்கிறதுனால எப்படி விட்டுற மாட்டாப்ல.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
யாருடைய திறனை அறிய விரும்புகிறீர்கள்?
ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா?
சோ இவர் என்ன செய்வார்?
மாடுபிடி வீரர்.
மாடுபிடி வீரர்.
ஏறு தழுவுதல் என் முப்பாட்டன் சொத்து, என் பண்பாடு, கலாச்சாரம், வீரம்.
ஓ, எவ்வளவு மாடு பிடிச்சிருப்பீங்க?
நிறைய வரைக்கும் நூறு மாடு பிடிச்சிருப்போம்.
அடே அப்பா. ஆமா. வேற யார் மாடுபிடி வீரர்கள் இருக்கீங்க?
ஓஹோ, சொந்தக்காரங்களாம் இங்கதான் இருக்கீங்களா?
நூறு மாடு பிடிச்சிருக்கீங்களே, என்னைக்காச்சும் குத்து வாங்கியிருக்கீங்களா?
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
இது முந்தா நேத்து மாடு பாஞ்சது.
போட்டி போட்டின்னு உங்க அண்ணன் போட்டியே வெளியே எடுத்துட்டீங்களடா.
எந்த அடிப்பட்டப்ப ஒண்ணுமே புரியல, கலங்கி போச்சு.
மூக்குல டம்முண்டு ஒரு மாடு அடிச்சு பிடிச்சு ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில பார்த்துட்டு வந்து மறுபடியும் விளாண்டேன்.
எது மறுபடியும் வந்து விளாண்டீங்களா?
ஜல்லிக்கட்டு என் இறை விளையாட்டு.
முதல்ல லவ் பண்ணுங்க பாஸ்.
லவ் யாரும் பண்ணலங்க.
என் என்னமாடா நீ
உள்ள எந்த பொண்ணும் லவ் சொல்லலன்னு இப்பதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
பின்னாடியே போயிட்டு இருந்தீங்கன்னா லவ் எப்படி வரும்?
மாடை கட்டி பிடிக்கும் போது பொண்ணை நினைச்சுப்போம் அப்படின்லாம் சொல்றீங்க. அப்ப மனசுல பொண்ணு இருக்குல்ல.
பழுக்கட்டாயமா உங்களுக்கு.
இப்பெல்லாம் வந்து எவனே மாடு பிடிச்சவனு பொண்ணு தர
மாட்டேங்கிறாங்க. பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க.
அப்ப ஜல்லிக்கட்டு பண்றவங்க எல்லாருமே சன்னியாசி ஆயிடணுமா?
ஏய் பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
ஒன்னா வந்து ஜல்லிக்கட்டு இல்லனா நானு அப்படின்னு வந்தா நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பா ஜல்லிக்கட்டு தான் சூஸ் பண்ணுவோம்.
இப்படி வந்து ஜல்லிக்கட்டு கல்யாணமே அல்லனா பரவாயில்லையா?
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நாளைக்கே ஒரு சூப்பர் மாப்பிள பைலட் உனக்கு அமையறாப்ல. நானா பழைய ஃபிளைட்டான்னு கேட்க போறீங்களா என்ன?
அப்படி கேட்க முடியாது.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நான் முறை பையனை அவங்கள சூஸ் பண்றேன். பார்க்கும்போது ரொம்ப சாக்லேட் பாய் மாதிரி இருக்காரு.
Thank you thank you.
ரொம்ப கியூட்டா சிரிக்கிறாங்க. அது ஒரு மாதிரி ஜப்பியா இருக்காங்களா?
நீ ஃபிளர்ட் பண்றது உனக்கு தெரியல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஓகே, நீங்க எந்த ஊர் பையன்?
புதுக்கோட்டையா?
ஏமா நீ எந்த ஊரு?
புதுக்கோட்டை சார்.
ஐயா வாய பாரு. சுருள் வாழ். தம்பி பாத்துடா. பொதுவா இளவட்டக்கல் வந்து இந்த வீர விளையாட்டுகள் ஒண்ணு. இதோட வெயிட் எவ்வளோன்னு எனக்கு தெரியல.
தூக்கி பார்த்து சொல்லுங்க சார்.
யார் அவன்? அகராதி பிடிச்ச பயவெளியெல்லாம் வந்து நிக்கிறாங்களே.
உங்களுக்குலாம் இது கம்மி சார்.
அதனாலதான் நான் எடுக்கல. ஏன்னா டக்குனு ஒத்த கல்ல எடுத்து வீசிட்டோம்னு வச்சுக்கோங்க, டப்புனு கேமரா மேல பட்டுருச்சுனா.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
நான் என்ன முதல்ல என் சிஷ்யன்ட்ட போதுங்கிறது மாதிரி. தம்பி நான் அப்படியே சொல்லி கொடுத்த மாதிரியே பண்ணணும் சரியா?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
கம்பு சுத்தினதை பார்த்தா வேற ஏதோ நல்ல மாஸ்டர் கத்துக்கிட்டு இருப்பான் போல இருக்கே.
டேய், அந்த நல்ல மாஸ்டர் நான் தான்.
நான் நம்ப மாட்டேன்.
இது பெட்ல கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நான் பிராக்டிஸ் வந்து நார்மல் கிரவுண்ட்ல தான் கொடுத்தேன்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
நீங்க ஏன் தூக்க கூடாது?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இது வரைக்கும் ஒன் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் நான் தூக்கியிருக்கேன். இப்போ உங்களுக்காக நான் ஒரு ஒன் தேர்ட்டி ட்ரை பண்றேன்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
ஏன்டா டிசைன் பண்றவங்க தெர்மாக்குள் தெரிக்காத அளவுக்கு டிசைன் பண்றது வேணாம்.
சாரி, எனக்கு தெரியாது.
ஆனா நார்மலா இளவட்ட கல் அப்படின்னாலே இது ஒரு ஆண் தூக்கி போடுறதா நம்ம பார்த்துருப்போம். யாராவது ஒரு பெண் தூக்கி போடுறீங்களா?
போட்டுருவான்.
என்னடா பால் விளம்பரத்து வேற பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற.
கல்லு உருட்டுறதல்ல கேம், தூக்கி பின்னால போடணும்.
தெரியும் சூது நானும் எங்களுக்கும் தெரியும்.
இப்ப இருக்க பொண்ணுங்களாம் ரொம்ப உருட்டுதுங்கப்பா அப்படிம்பாங்கல்ல.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
முடியல முடியல.
ஃபர்ஸ்ட் டைம் நாங்கெல்லாம் டெய்லி இதை தூக்கி போட்டு தான் இட்லி திங்கிறோம்.
நக்கல்யா அவனுக்கு.
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
நீ வேற பேசாம உட்காரப்பா.
என்ன தம்பி பாக்கியராஜ் சண்டைக்கு முன்னால எல்லாத்தையும் கழட்டுவாப்ல இல்ல?
Is it?
Is it?
என்ன சட்டையெல்லாம் கழட்டு போட்டு போற பக்கம் பார்த்தா
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
இதுல பெண்களை கவர்ந்தவர் யார்? தம்பிக்கு எத்தனை ஓட்டு? ஓகே, தம்பிக்கு எத்தனை ஓட்டு?
இந்த மஸ்கிட்டோ மாமா நடுவுல பூந்து ஆட்டின்றான். இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
இந்த ரெண்டு பேர் ஃபைனல்.
டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிக்கிற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத.
புதுக்கோட்டை ரங்கநாதன்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வீடியோ ஒழுங்கா காமெடியா சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.
முடிச்சுட்டு போ.
நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.